Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் யூஜிடிஆர்பி pgtrb படிக்கிறவங்களுக்கு பயனுள்ள வகையில் பல வீடியோக்கள் போட்டுட்ருக்கு. So B S Tamil Academy, Tamil Guru Academy இந்த ரெண்டு சேனலுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் வீடியோக்கள் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது pgtrb Tamil unit எயிட்டில் இருக்கக்கூடிய திறனாய்வு அணுகுமுறையில் சமூகவியல் திறனாய்வு அணுகுமுறை. இது வந்து ஒரு கொஸ்டின் டைப்பாக இல்லாமல் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ கேள்விகளை கொடுத்து கேள்விகளை விளக்கும் வகையில் அதனுடைய பாயிண்ட்ஸை உங்களுக்கு மனசில் பதியம் வைக்கக்கூடிய வகையில் தான் வீடியோக்கள் அமையும். இப்போ இன்றைக்கி மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். மூணு கொஸ்டினில் ஒவ்வொரு கொஸ்டினுக்குண்டான பதிலை கூறும் பொழுது பல வினாக்களும் அதுக்குண்டான விடைகளும் உங்களுடைய மனசில் பதியக்கூடிய வகையில் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு
பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
சமூகவியல் திறனாய்வுலேருந்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சமூகவியல் திறனாய்வு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ஃபஸ்ட்டு சமூகவியல் திறனாய்வுக்கும் மார்க்சிய திறனாய்வுக்கும் என்ன அப்படின்னு வித்தியாசம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, சமூக திறனாய்வு அப்படிங்கிறது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் சமுதாயத்தையும் முதன்மைப்படுத்தி சொல்கிறது சமூகவியல் திறனாய்வு. மார்க்சிய திறனாய்வு அப்படிங்கிறது மார்க்சியம் அப்படிங்கிற ஒரு தத்துவம், மார்க்சியலாளர்கள் என்னென்ன தத்துவத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு இலக்கியத்தை அணுகுவது தான் அந்த மார்க்சிய திறனாய்வு. சரி, இப்போ கொஸ்டினுக்கு போகலாம். சமுதாயத்தை சொல்லில் வடித்து அளிப்பதே இலக்கியம். இது வந்து கா பஞ்சாங்கம் புக்கில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இலக்கியம் என்பது சமுதாயத்தின் புலப்பாடு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக், புலப்பாடு அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னு கேட்குறாங்க. இது வந்து தீசு நடராஜன் புக்கில் இருக்குது. ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான் வருவார். சமுதாயத்தை சொல்லில் வடித்து அளிப்பதே இலக்கியம், இலக்கியம் என்பது ஒரு சமுதாயத்தின் புலப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் சொல்கிறாங்க? இப்போ நம்ம சமூகவியல் திறனாய்வு அப்படின்னாவே நம்மளுடைய சேனலில் வந்து சமூகவியல் திறனாய்வு தீசு நடராஜன் புக்கில் இருக்கக்கூடிய கருத்துக்களை முக்கால்வாசி அதில் கொடுத்துருப்போம். ஸோ அதை பார்த்துக்கிட்டு இதையை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமூகவியல் திறனாய்வு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கவர் ஆயிரும். ஸோ இப்போ இதுக்கு உண்டான ஆன்சர் பார்க்கலாம். Gorky, Feuerbach, Engels, D Bonald. So இது வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சவங்க, நீங்கள் அந்த ச திறனாய்வு நம்மளுடைய வீடியோ பார்த்துருந்தாலோ தீசு நடராஜன் புக்கு படிச்சிருந்தாலோ இதுக்கு ஆன்சர் சொல்லிடலாம். யார் அப்படின்னா டி பொனால்டு. அதில் ஒரு சிக்கில் ஒரு புக்கில் வந்து பொனால்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இந்த ஒரு ஒரு புக்கில் குரில் போ கொடுத்துருப்பாங்க. ஸோ பொனால்டு, டி பொனால்டு. சரி, மீதி இதுக்குண்டான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிற போது உங்களுக்கு ஒவ்வொன்றுமே மனசில் பதியிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த சமூகவியல் திறனாய்வை ஆறு வகையாக பிரிப்பாங்க. அது ஒரு கொஸ்டினாக எடுத்துக்கலாம். சமூகவியல் அணுகுமுறையில் அணுகும் பொழுது எத்தனை பிரிவுகளாக பிரிப்பாங்க அப்படின்னா ஒரு ஆறு பிரிவுகளாக பிரிப்பாங்க. அது என்ன அப்படின்னா சமுதாய பின்னணி, அதாவது சமுதாய களம். அடுத்தது எதிர்கோள், அதாவது ஏற்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சமுதாய பின்னணி, அடுத்தது எதிர்கோள், அடுத்தது சமுதாய சித்தரிப்பு, சமுதாய மதிப்புகள், சமுதாய சிக்கல்கள். இந்த ஆறு வகையான அணுகுமுறைகள் சமூகவியல் அணுகுமுறையில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இது செகண்ட் கொஸ்டின். அடுத்தது தேர்ட் ஒன்னாக பார்க்கக்கூடியது. இப்போ அதில் அடிப்படையில் இந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் கார்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ஒரு நல்ல சமூக எந்த எதில் வந்து சொல்கிறாருன்னா சமுதாய சித்தரிப்பில் சொல்லுவார் கார்கி. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு படைப்பாளன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற பொழுது, ஒரு நல்ல எழுத்தாளன் செத்தவைகளை புதைக்கும் வெட்டியானாகவும் செயல்படணும், அதே சமயத்தில் புதியவைகளை கையில் ஏந்தி வரவேற்கும் மகப்பேறு பார்க்கும் தாதியாகவும் விளங்கணும் அப்படின்னு சொல்கிறவர் கார்கி. ஒரு நல்ல எழுத்தாளன் செத்ததை வந்து புதைக்கும் வெட்டியானாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஒரு மகப்பேறு பார்க்கும் ஒரு பெண்ணாகவும் தாதியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. யார் அப்படின்னா கார்கி. சரி, அடுத்தது ஃபயர்பர்க். அவரும் எதில் சொல்லுவார் அப்படின்னா சமுதாய சித்தரிப்பில் தான் சொல்லுவார். ஒரு சமுதாய சித்தரிப்பு அமைப்போட ஒரு படைப்புகள் படைக்கிறாங்க அப்படின்னா அந்த படைப்புகளில் முக்கியமாக ஒரு கோயில், சமயம், இந்த மாதிரி சார்புகள் அமையும். அதில் சமயத்தை பற்றி ஒரு கோயிலை பற்றி சொல்கிற பொழுது ஃபயர்பாக் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோயில்கள் கடவுளர்களை கௌரிப்ப கௌரவிப்பதற்காக கட்டப்பட்டவை அல்ல. கோயில் வந்து சாமியை கௌரவிப்பதற்காக கௌரவப்படுத்துறதுக்காக கட்டப்பட்டதல்ல, கட்டிடக்கலையை கௌரவிப்பதற்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு ஃபயர்பாக். சரிங்களா? ஸோ இந்த கோயில் பற்றி சொல்கிறாங்க யார் அப்படின்னா ஃபயர்பார்க். அப்போ கார்கி அப்படிங்கிறது ஒரு எழுத்தாளன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃபயர்பாக் வந்து என்னென்னா ஒரு கோயில் எப்படிப்பட்டது, எதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறவர் ஃபயர்பாக். அடுத்தது ஏங்கல்ஸ். ஏங்கல்ஸ்னு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருப்பார். சிக்கல்கள், சமுதாய சிக்கல்கள் முறையில் சொல்லியிருப்பார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு படைப்பு எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த படைப்பில் வந்து அந்த திறனாய்வின் மூலமாகவோ படைப்பின் மூலமாகவோ ஒரு கருத்தை சொல்ல வர்றாங்க அப்படின்னா அந்த கருத்தை மிகவும் நுட்பமான பொருளை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு சில படங்களில் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு படம் ஒரு ஃபினிஷிங் முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில படம் ஒரு சோகத்தில் முடியும், ஒரு சில படம் சுபத்தில் முடியும். ஒரு சில படங்கள் எப் எப்படின்னா ஒரு ஒரு பயங்கரமான சுச்சுவேஷனில் இருக்கும். ஆனால் திடீர்னு அந்த இடத்துல டார்க் ஆகி கருப்பாகி அந்த இடத்துல ஒரு துப்பாக்கி சுடுதல் நடக்கும், இல்லைன்னா ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கிற மாதிரி நடக்கும். ஸோ அதனுடைய முடிவை வந்து நம்மளே எடுத்துக்கக்கூடிய வகையில் இருக்கணும், இருக்கக்கூடிய வகையில் ஒரு படம் அமையும். அதே மாதிரி ஒரு ப ஒரு படைப்பு வந்து என்ன அப்படின்னா முடிவை வந்து அவங்களுடைய படிக்கக்கூடியவர்களுடைய கையிலேயே விடுற மாதிரி அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதன் அடிப்படையில் அமையணும் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிள் சொல்லியிருப்பார். என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். சமுதாய முரண்பாடுகளுக்கு வரலாற்று முறையிலான தீர்வுகளை எழுத்தாளன் தட்டிலே வைத்து தருவது போல மிக வெளிப்படையாக முன்வைக்க வேண்டியதில்லை. இது நல்லது இது கெட்டது அப்படின்னு ஒரு வெளிப்படையாக முன்வைக்க வேண்டியதில்லை. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, படைப்பாக்கத்தின் போக்கில் அது ஏற்படுத்தும் சூழ்நிலை, செயல்கள் முதலியவற்றின் ஊடே தானே பொதிந்து வைத்து ஒரு வை வைத்து தொனி போல புலப்படுமாறு தீர்வுகளை முன்வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அவங்களே அந்த செயல்கள், சூழ்நிலை இதையெல்லாம் வச்சு உள்ளே பொதிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பொதிந்து வைத்திருக்கக்கூடியது போல் அந்த கருத்துக்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறவர் வந்து ஆங்கிள்ஸ். இதில் யார் யார் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ சமுதாயம் சொல்லில் வடித்து அளிப்பதே இலக்கியம்னு சொன்னவரும், சமுதாயத்தின் புலப்பாடு அப்படின்னு சொன்னவர் டி பொனால்ட். இதுதான் இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் யார் யார் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம். கார்கி, ஃபயர்பாக், ஆங்கிள்ஸ். இவங்கெல்லாம் கார்கியும் ஃபயர்பாக்கும் எதில் வராங்க அப்படின்னா சமுதாய சித்தரிப்பில் வருவாங்க. ஆங்கிள்ஸ் வந்து சமுதாய சிக்கல்களில் தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அடுத்த கொஸ்டின், நகரம் சார்ந்த சித்தரிப்புகள் யாருடைய புனைக்கதைகளில் முடிகிறது? நகரம் சார்ந்த சித்தரிப்புகள் யாருடைய புனைக்கதைகளில் முடிகிறது? ஆப்ஷன் அசோகமித்ரன், இந்திரா பார்த்தசாரதி, ராஜநாராயணன், பூமணி, சண்முகசுந்தரம், செல்வராஜ், பாமா, சு சமுத்திரம், பாலமுருகன். சரி, இதுக்குண்டான ஆன்சர் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ஒன் தான் ஆன்சர். அசோகமித்ரன், இந்திரா பார்த்தசாரதி இவங்களுடைய படைப்புகளில் என்ன காணப்படும்? நகரம் சார்ந்த படைப்புகளாக இவரோட இவர்களுடைய படைப்புகள் அமையும். ஒரு நா இந்திரா பார்த்தசாரதியினுடைய நாடகமாக இருக்கட்டும், நந்தன் கதை, கோயில், இந்த மழை, பசி, இந்த மாதிரி எல்லாமே மேக்ஸிமம் பார்க்குற பொழுது ஒரு நாடகத்தின்னு வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ப நாவலாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், அசோகமித்திரனாக இருக்கட்டும், எல்லாமே எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா ஒரு நகரம் சார்ந்ததாக அவர் அவர்களுடைய படைப்புகள் இருக்கும். அடுத்தது கி ராஜநாராயணனுடைய படைப்புகள் எதை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னா கி ராஜநாராயணன், பூமணி, சண்முகசுந்தரம் இவர்களுடைய படைப்புகள் கிராமம் சார்ந்ததாக அவர்களுடைய படைப்புகள் இருக்கும். ஸோ இந்த கி ராஜநாராயணன் வந்தாவே நம்ம மாற்றிடுவோம். என்ன அப்படின்னா ஒரு ஆப்ஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். கி ராஜநாராயணன், பூமணி, சண்முகசுந்தரம். அடுத்தது செல்வராஜ். இதில் வந்து என்ன எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இது வந்து நகரம் சார்ந்தது, இது நகரம் சார்ந்தது, கிராமம் சார்ந்ததுன்னு சொல்லி பிரிச்சிடலாம். பாமா, சமுத்திரம், பாலமுருகன், செல்வராஜ் இவர்களுடைய படைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா அவர்களுடைய படைப்புகளில் யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுல வருது. அதில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செல்வராஜினுடைய படைப்புகளில் இந்த தேநீர் அப்படிங்கிற நாவல் யாரை பற்றினது அப்படின்னா ஒரு தேயிலை தோட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் அமைந்தது தான் அந்த தேநீர் அப்படிங்கிற ஒரு நாவல். இது வந்து செல்வராஜ் இது. ஸோ இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், தேயிலை தோட்டத்தில் அடிப்படையில் தேநீர் அப்படிங்கிற நாவல் யார் எழுதுனது? செல்வராஜ். அப்போ அந்த தேநீர் எதை பற்றினது அப்படின்னா தேயிலை தோட்டத்தை பற்றி. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது பாமா. பாமா அப்படின்னாவே கருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே மே மேக்ஸிமம் அவங்க எழுதின மனுஷி மற்றதெல்லாமே பார்க்குறத விட கருக்கு அப்படிங்கிறது எல்லோருடைய மனதுலேயுமே ஒன்று இருக்கும். ஸோ அது எதை பற்றினது அப்படின்னா தலித்து. நம்மளுடைய தலித்தியம் நம்மளுடைய சேனலில் போட்ட வீடியோக்குள்ளே கூட பார்த்துருக்கோம். ஸோ அவங்களுடைய கருத்துக்களை. அடுத்தது சு சமுத்திரம். சு சமுத்திரம் அப்படின்னாவே வாடாமல்லி எல்லாருடைய மனசுலேயுமே ஞாபகம் வந்துடும். அது எதை பற்றினது அப்படின்னா அலி, ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணாக மாறும்பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். ஒரு நல்ல படைப்பாக இருக்கும் அந்த படைப்பு. அந்த அதில் சொல்லுவாங்க ஒரு ஆண் பெண்ணாக மாறக்கூடிய நிகழ்வுகளை வச்சு அடிப்படையாக அமைஞ்சது தான். ஸோ அலிகளினுடைய வாழ்க்கையில் அமைஞ்சது தான் அந்த வாடாமல்லி. அடுத்தது ச பாலமுருகன். அவர் வந்து அவரனுடைய சோழகர் தொட்டி, அவருடைய படைப்பு சோழகர் தொட்டி. ஸோ அதில் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா பழங்குடி மக்களின் அந்த காலத்தில் இருந்த பழங்குடி மக்களினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு துயரத்தை உணர்த்தக்கூடிய வகைகளில் அந்த சோழகர் தொட்டி அப்படிங்கிற ஒரு படைப்பு அமைஞ்சிருக்கும். ஸோ ஒரு சோழகர் தொட்டி யாருடைய படைப்பு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை சோழகர் தொட்டி யாரை உணர்த்தக்கூடிய வகையில், எந்த சமுதாய மக்களை உணர்த்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ சோழகர் தொட்டி ச பாலமுருகன் பழங்குடி மக்களின் வாழ்க்கை துயரை உணர்த்தும் வகையில் அந்த படைப்பு அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ இதில் வந்து ரெண்டு கொஷின் தான். ஆனால் நம்மளுக்கு மேக்ஸிமம் அந்த கா பஞ்சாங்கம் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பக்கத்தை ஒரு ரெண்டு கொஷினில் மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. ஒரு அதில் மேக்ஸிமம் சமூக பிரஞை ஒரு டெஃபினிஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த டெஃபினிஷன்ஸுமே நம்ம வந்து ஒரு அடுத்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த சமூகவியல் திறனாய்வு நம்ம போட்ட ஒரு மூணு வீடியோக்குள்ளே உங்களுக்கு அந்த சாப்டரே ஃபுல்லாக கவர் ஆயிரும். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின், நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமாம், இது யாருடைய கூற்று? இது ஒரு நல்ல கொஸ்டின். அந்த காலத்தில் தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒருத்திக்கு ஒருவன் அப்படிங்கிற ஒரு கருத்தை உணர்த்தக்கூடிய வகையில் அவர் அச்சமும் நாணமும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்ப அப்படின்னு அந்த இது வேணும், அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு இதெல்லாம் வேணும்னு சொன்னவர் தொல்காப்பியம். அதை பா அதை கேட்டுட்டு அதை படிச்சுட்டு பாரதியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ இதுக்குண்டான ஆன்சர் பாரதியார். அப்போ அவர் அதையும் சொல்லி போட்டு அவரை தொடர்ந்து இன்னொருத்தரும் சொல்லுவார். பாரதிதாசன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அதை விட இதாக சொல்லுவார். அவர் வந்து நாய்களுக்கு வேணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவர் அச்சமும் நாணமும் இல்லாத பெண்கள் அழகிய தமிழ்நாட்டின் கண்கள். என்னடா அச்சம் நாணம் பெருசாக சொல்லிகிட்டே இருக்கீங்க, அதை விட அது இல்லாத பெண்கள் தான் எனது தமிழ்நாட்டினுடைய கண்கள், அதுவும் அழகிய தமிழ்நாட்டின் கண்கள், போங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி பாரதிதாசன் சொல்லியிருப்பார். இது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்கள் வந்து இன்னும் அடங்கியே இருக்கக்கூடாது, எதிர்த்து நிற்கணும், அச்சம் ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கு பயந்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை உணர்த்தக்கூடிய வகையில் தான் இவங்க வந்து இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே பாரதியார் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இந்த சமூகவியல் திறனாய்வில் இன்னும் ஒரு சில கருத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. இவர் படைப்புகள் வந்து எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயத்தில் அவருடைய படைப்புகளில் வந்து ஒரு எதிர்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அடக்குமுறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பாரதியாரினுடைய ஒரு வெளி ஆங்கிலேயர்களால் தடை செய்யப்பட்டதாக சொல்லக்கூடிய படைப்புகள் எதுன்னு கேட்டால் கனவு ஆறில் ஒரு பங்கு. ஆங்கிலேய அரசினால் தடை செய்யப்பட்ட படைப்பாக கருதப்படுவது ஆறில் ஒரு பங்கு கனவு. அதே சமயத்தில் இன்னொரு இங்கிலாந்து பெண்மணி ஒருத்தங்க எழுதியிருப்பாங்க. அந்த படைப்பு என்ன அப்படின்னா இந்திய சிறை ஒன்றில் சில ஆண்டுகள் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த புக்குமே என்னது அந்த காலத்தில் ஒரு தடை செய்யப்பட்ட படைப்புகளாக இருக்கும். எதுக்காக தடை செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு படைப்பு ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கலாம், அதே சமயத்தில் ஒரு கழகம், ஒரு தவறான எண்ணம் அந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடாத வகையில் தடை செய்வாங்க. ஆங்கிலேயர்கள் ஏன் பாரதியாரினுடைய படைப்பை தடை செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு சுதந்திர விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா நமக்கே ஒரு ஆபத்து வந்துடும் அப்படிங்கிறதுனால அவங்க தடை செய்யக்கூடிய வகைகளில் அமைஞ்சது அப்படி, அதனால் அதை தடை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னுமே அதனுடைய வளர்ச்சி நிலைகளில் பார்க்குற பொழுது ஒரு படைப்பு இன்னும் எவ்வேறு விதமாக மாற்றங்கள் பெறுது அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, ஒரு ராமாயணத்தை வச்சுட்டு சொல்லுவாங்க, ராமாயணத்தையும் சொல்லுவாங்க, அடுத்தது இன்னொரு படைப்பு கூட சொல்லுவாங்க, சிலப்பதிகாரத்தை சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரத்தின் அடிப்படையில் நிறைய படைப்புகள் வந்தது. தமிழில் வந்து அந்த கோவிலன் கதை, புகழேந்தி புலவர் அந்த சிலப்பதிகாரத்தை பேஸ் பண்ணி எழுதப்பட்டது என்னது கோவிலன் கதை அப்படின்னு சொல்லியிருப்பார். சங்கரதாச சுவாமிகள் எப்படி கொடுத்துருப்பார் அப்படின்னா கோவலன் சரித்திரம் அப்படின்னு சொல்லி அந்த நாடகமாக கொடுத்துருப்பாரு.
கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சிலப்பதிகார நாடக காப்பியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ சிலப்பதிகார நாடக காப்பியம்னு கொடுத்தவர் மு கருணாநிதி. பாரதிதாசன் எப்படி கொடுத்துருப்பார் அப்படின்னா கண்ணகி புரட்சி காப்பியம் அப்படின்னு. இந்த மாதிரி அந்த ஒரு கருத்தை அடிப்படையாக கொண்டு பல இடங்களில் பல மாதிரியான படைப்புகளை படைச்சிருக்காங்க அப்படின்னு இந்த சமூக திறனாய்வுகளில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் இதில் இந்த சமூகவியல் திறனாய்வில் இன்னொரு கருத்து இருக்கும். இந்த சமூகம் வந்து ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு நாலு பேர்த்துக்காக அடங்கி போயிடும், மான மரியாதை கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த சமுதாயம் விளங்குது அப்படின்னு இந்த சமூகவியல் திறனாய்வில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மு வரதராசனார் என்ன சொல்லுவார் அப்படின்னா ஒரு நல்லா சொல்லுவார், சம் மானம் என்ற ஒரு சமூக மதிப்பை உணர்வு ரீதியாக தமிழர்கள் சுமந்து வாழ்வதால் போட்டி நிறைந்த இன்றைய நவீன உலகத்தில் அது பின்தங்கி விடுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மானத்தின் அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்துக்களை கூட சொல்கிறதுக்கு வராமல் பின்தங்கிறாங்க அப்படிங்கிறதுனால மு வரதராசனார் என்ன சொல்லுவார் அப்படின்னா, திருக்குறளில் உள்ள மானம் என்ற அதிகாரத்தையே எடுத்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்துரைக்கக்கூடிய வகையில் அவர் சொல்லியிருப்பார் மு வரதராசனார்.
இப்போ பார்க்குறதுக்கு மூணு கேள்விகள் தான் மாதிரி இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் எத்தனை பாயிண்ட்ஸ் கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது இதை கேட்டுட்டு புதுசாக படித்தாலோ இல்லை படித்தவங்க இதை கேட்டாலோ புரியும். எத்தனை பாயிண்ட்ஸை நம்ம எத்தனை பக்கத்தை உள்ளடக்கி இந்த ஒரு வீடியோவில் இந்த ஒரு மூணு கொஷினில் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் கண்டிப்பாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.